தயவு முறையீடு திருவருட்பா பாடல் 10. வரை அபர மார்க்கமொடு பரமார்க்கம் அறியேன். வரை அபர மார்க்கமொடு பரமார்க்கம் அறியேன். மரண பயம் தவிர்த்திடும் சன்மார்க்கமதை அறியேன். மரண பயம் தவிர்த்திடும் சன்மார்க்கமதை அறியேன். திரையறு தன்கடல் அறியேன். திரையறு தன்கடல் அறியேன். அக்கடலை கடைந்தே தெல்லமுதம் உணவறியேன். சினமடக்கவறியேன். உரை உணர்வு கடந்த திருமணி மன்றம் தனிலே. உரை உணர்வு கடந்த திருமணிமன்றம் தனிலே. ஒருமை நடம் புரிகின்றார் பெருமை அறிவேனோ. உரை உணர்வு கடந்த திரு மணிமன்றம் தனிலே ஒருமை நடம் புரிகின்றார் பெருமை அறிவேனோ. ஒருமை நடம் புரிகின்றார் பெருமை அறிவேனோ. இறையுரு பொய் உலகினிடை எங்கனோ நான் புகுவேன். இறை உரு பொய் உலகினிடை எங்கனோ நான் புகுவேன். யார் குறைப்பேன் என்ன செய்வேன் ஏதும் அறிந்திலனே. யார் குறைப்பேன் என்ன செய்வேன் ஏதும் அறிந்திலனே.